ஓகேங்களா? பூச்செடிகளை செல்வ செழிப்புக்கு, சரிங்களா?
இது வந்து செல்வ செழிப்புக்கா?
பூச்செடிகளை எங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கலாம். ஒரு நல்ல ஒரு அது ஒரு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜேடுன்னு ஒரு செடி ஆன்லைனில் கிடைக்குது, ஆன்லைனில் கிடைக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக செல்வ செழிப்பை, லக்க, அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஓகேங்களா? நீங்கள் எல்லாம் ரேட்டு ரொம்ப கம்மி தான் வரும், ஒரு 200 அந்த ரேஞ்சு தான் வரும். சரிங்களா? அப்போ நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு டெய்லி இங்கே பாருங்கள், காலையில் எழுந்திரிச்சு உங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி கையை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், எனக்கு இன்றைக்கி வருமானம் வரணும், எனக்கு நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், என்னோட ஹாப்பியாக இருக்கணும், எனக்கு உண்டான செல்வ செழிப்பை கொடு, எனக்கு வருமானத்தை கொடு அப்படின்னு நீங்கள் வந்து என்ன உங்களோட கோரிக்கையோ இப்படி கை வச்சு வேண்டிட்டு போங்க. உங்களோட கண்டிப்பாக உங்களோட கோரிக்கை கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா?
இது
இதுவா அடுத்தது வாஸ்து தோஷத்துக்குண்டான ஒரு செல்வ செழிப்புக்கு இது வந்து லக்கி மூங்கிலுங்க.
செல்வ செழிப்பு.
பாருங்க, இது எல்லா பக்கம் கிடைக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வளர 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 நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம வீட்லேயும் வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இது கண்டிப்பாக ஒரு 300 ரூபா தான் ரேட்டு. உங்களால் என்ன முடியுமோ ஒவ்வொரு அதாவது பள்ளி சொல்லுதுங்க, அதாவது ஒவ்வொன்றுமே பள்ளி சொல்லிட்டு இருக்குது. சரிங்களா? இது வந்து நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். கண்டிப்பாக வாங்கி கண்டிப்பாக வைங்க. உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். இது வந்து சூரியனுக்கு உண்டான செடி, நிலையானதாக கிடைக்கும். இப்போ ஒரு தொழில் வருதா நிலையானதாக கிடைக்கும், ஒரு வருமானம் கிடைக்குதா நிலையானதாக கிடைக்கும், பேர் புகழ் கிடைக்கும். நம்ம ஒரு எந்த துறையில் இருக்கோமோ அந்த துறையில் நம்மளை புகழ் கிடைச்சாதான் அதன் மூலமாக நம்ம சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? இது வந்து வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. ஒரு நல்ல ஒரு வாஸ்து தோஷத்துக்கு உண்டான நிவர்த்திக்கு உண்டான ஒரு செடி. சரிங்களா?
இது ஏதாச்சும் திசை இது மாதிரி ஏதாச்சும் இருக்கா? அந்த திசையில் வைக்கணும்.
திசை கிழக்கு பார்த்து வைக்கலாங்க. நல்லா காற்று படுற மாதிரி, வெயில் படுற மாதிரி, காற்று படுற மாதிரியே வைங்க. ஓகேங்களா?